கடந்த 2018ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி தூத்துக்குடியில இருக்கக்கூடிய வேதாந்தா நிறுவனத்திற்கு சொந்தமான ஸ்டெர்லைட் ஆலையை மூடணும் அப்படிங்கிறத மக்கள் போராட்டத்துல கிட்டத்தட்ட 13 பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டாங்க. அந்த காவல்துறையால நடத்தப்பட்ட படுகொலை இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் மனசுல இருந்து போகவே இல்லை. அப்படிப்பட்ட அந்த ஸ்டெர்லைட் ஆலையினுடைய தாய் நிறுவனம் தான் வேதாந்தா அப்படிங்கிற நிறுவனம். இந்த நிறுவனம் பிரிட்டன்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு அந்நிய நிறுவனம். அனில் அகர்வால் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானதுதான் இந்த வேதாந்தா நிறுவனம். இந்த நிறுவனம் கடந்த 2024-25ஆம் ஆண்டுல அரசியல் கட்சிகளுக்கு எவ்வளவு நன்கொடைகள் வழங்கி இருக்கும் அப்படிங்கிற அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையின் மூலியமா என்ன தெரியுது அப்படின்னா, பாஜகவுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 97 கோடி ரூபாய் நன்கொடையா வழங்கப்பட்டிருக்கு. கடந்த 2023-24 ஆண்டுல கிட்டத்தட்ட 26 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இந்த ஆண்டு 4 மடங்கு அதிகரிச்சு 97 கோடியா அதிகரிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வழங்கப்பட்ட ஆண்டுகள்லயுமே கூட பாஜகவுக்கு நன்கொடைகள் அதிகமாக தான் வழங்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே இந்த வேதாந்தா நிறுவனம் அப்படிங்கிறது இந்தியாவில இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு அதிக அளவுல நன்கொடை வழங்கக்கூடிய நிறுவனங்கள்ல ஒண்ணுதான். அதே மாதிரி 2017 கொண்டு வரப்பட்ட இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலியமாகவும் பாஜகவுக்கு வேதாந்தா நிறுவனம் நிறைய நன்கொடைகள் வழங்கியிருக்கு. ஆனா அதனுடைய முழு விவரம் வெளியிடப்படல. கடந்த 5 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ரூபாய் 450 கோடிக்கும் மேல அரசியல் கட்சிகளுக்கு வேதாந்தா நிறுவனம் வழங்கியிருக்கு. சரி, இப்ப ஏன் நம்ம இதை பார்க்கணும் அப்படின்னா, அந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூடணும் அப்படின்னு மக்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்த போது அதை திறக்கணும் அப்படிங்கிறதுல பாஜகவும் அன்றைய ஆட்சியில இருந்த மாநில அரசான ADMKவும் அவங்களுக்கு ஆதரவா இருந்தாங்க. இவங்க ஏன் இதுக்கு இவ்வளவு ஆதரவா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான உண்மை என்ன அப்படிங்கிறது இந்த அறிக்கையின் மூலியமா இப்ப வெளியில வந்திருக்கு. சரி, இந்த நன்கொடையை வச்சு மட்டுமே பாஜக வந்து வேதாந்தா நிறுவனத்துக்கு ஆதரவா செயல்படுது அப்படின்னு நம்மளால எப்படி சொல்லிட முடியும் அப்படின்னு கேட்டா, இந்த நன்கொடை மட்டும் கிடையாது, இதுக்கு இன்னும் முன்னாடி இருந்த காலகட்டத்திலேயே வேதாந்தாவுக்கும் பாஜகவுக்கும் இடையிலே ஒரு நல்ல உறவு இருந்திருக்கு. அது எப்படி அப்படின்னா, பொதுவாகவே இந்திய சட்டத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா வெளிநாடுகள்ல இருந்து அரசியல் கட்சிகள் நிதி வாங்குறது அப்படிங்கிறது சட்டத்துக்கு புறமான ஒரு விஷயம். ஆனா பாஜக அப்பவே பிரிட்டன்ல பதிவு செய்யப்பட்ட இந்த வேதாந்தா நிறுவனத்திடமிருந்தும் வேதாந்தாவினுடைய துணை நிறுவனங்களான ஸ்டீல் கோவா, ஸ்டெர்லைட் போன்ற நிறுவனங்கள்ட்ட இருந்தும் நன்கொடைகள் பெற்றிருந்துச்சு. அதுக்கு எதிராக கடந்த 2013ஆவது ஆண்டு தில்லி உயர்நீதிமன்றத்துல வழக்கும் தொடரப்பட்டுச்சு. அந்த வழக்கு விசாரணையில 2014ஆம் ஆண்டு தில்லி உயர்நீதிமன்றம் சட்டத்துக்கு புறம்பாக தான் பாஜக வேதாந்தா நிறுவனத்திடமிருந்து நன்கொடைகள் பெற்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தீர்ப்பையும் அளிச்சாங்க. அது மட்டும் இல்லாம மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் இதுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டாங்க. ஆனா பாஜக நீதிமன்றத்துல என்ன வாதிட்டாங்க அப்படின்னா, நாங்க வேதாந்தாவினுடைய துணை நிறுவனங்கள்ட்ட இருந்து தான் வாங்கியிருக்கோம், அது எல்லாமே இந்தியால தான் இருக்கு அப்படின்னு வாதிட்டாங்க. ஆனா நீதிமன்றம் இதுக்கு கடுமையான மறுப்பை தெரிவிச்சிச்சு. எப்படி இருந்தாலுமே இந்த வேதாந்தா அப்படிங்கிறது பிரிட்டன்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம் தான். அதன்படி பார்க்கும்போது இது நிச்சயமா அந்நிய நிறுவனத்திலிருந்து பெறப்பட்ட ஒரு நன்கொடை தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பும் அளிச்சாங்க. இதற்கு பிறகு நிச்சயமா பாஜக மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற பயத்துல ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சட்டத்துல ஒரு சில திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அதாவது 2014-18 நிதி சட்டத்திலையும் ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் சட்டங்கள்லையும் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. அந்த மாற்றங்களின்படி பார்த்தோம் அப்படின்னா, வெளிநாட்டுல பதிவு செய்யப்பட்ட நிறுவனமா இருந்தாலும் கூட இந்தியால இருக்கக்கூடிய ஒருவருக்கு அதுல 50% மேல பங்கு இருந்துச்சு அப்படின்னா அது அந்நிய நிறுவனமா கருதப்படாது அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இந்த சட்ட திருத்தங்களால கடந்த 1976ல இருந்து 2010 வரைக்கும் வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கிட்ட இருந்து வாங்கின நன்கொடை எல்லாமே சட்டத்துக்கு புறமானது இல்ல அப்படிங்கிற நிலைப்பாடும் கொண்டு வரப்பட்டுச்சு. இப்படி வெளிநாட்டு நிறுவனமான வேதாந்தாவுக்கும் பாஜகவுக்கும் காலம் காலமான இந்த நன்கொடை உறவு அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பாஜகவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் அதிக அளவுல தான் நன்கொடை வேதாந்தா கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வேதாந்தா நிறுவனமும் ஸ்டெர்லைட் ஆலையும் மக்கள் போராட்டத்தால இந்தியாவை விட்டு முழுமையா போயிருச்சு அப்படிங்கிறத நம்மளால நிச்சயமா நம்பவே முடியாது. ஏன் அப்படின்னா பாஜக தன்னோட விசுவாசத்தை காட்டுறதுக்காக எப்ப வேணாலும் ஸ்டெர்லைட் ஆலையை இந்தியால திறக்கிறதுக்கான வேலைகள்ல ஈடுபடலாம். இந்த ஸ்டெர்லைட் ஆலை திரும்ப தமிழ்நாட்டுக்குள்ள வராம நம்மளை நம்ம காப்பாத்திக்கணும் அப்படின்னா மக்களாகிய நம்ம தான் எப்பவுமே விழிப்புணர்வோட இருக்கணும்.